ஒரு விஷயத்தில் சரியான முடிவெடுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். உதாரணத்துக்கு ஒரு ரெண்டு வேலை கிடைக்குது, இந்த வேலைக்கு போகவா அந்த வேலைக்கு போகவா, அதை செய்கிறதா இதை செய்கிறதா, இப்படிங்கிற குழப்பம் நிறைய நேரத்தில் நமக்கு உண்டாகும். எதனால் எப்படி உண்டாகுது அப்படின்னாக்கா, நம்ம ஒரு தப்பான முடிவு எடுத்துருவோமோ அப்படிங்கிற ஒரு பயம். இப்போ ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கிறோம், அந்த வேலை ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, இந்த வேலையை விட்டுலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மனசுக்கு இருக்கும்போது ரொம்ப குழப்பம் உண்டாகும். விட்டுட்டா அதுக்கடுத்து என்ன பண்ணுறது, இந்த மாதிரி. இந்த குழப்பம் எதனால அப்படின்னாக்கா, ஃபஸ்ட்டு குழப்பம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதாவது புத்தி ஒன்று சொல்லும், மனசு இன்னொன்று சொல்லும். இந்த ரெண்டும் தடுமாறும் போது ஏற்படக்கூடிய விஷயம் தான் குழப்பம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு வீடு, நம்மளுடைய சொந்த வீடு விற்கணும்னு நினைக்கிறோம். மனசு சொல்லும் வேண்டாம், பூர்வீகத்து வீடு விற்காத அப்படின்னு மனசு சொல்லும். மூளை சொல்லும், இல்லை வித்துடலாம், விற்றுட்டு கடன்லாம் தீர்த்துட்டு இன்னொரு சின்னதாக ஒரு வீடு வாங்கிக்கிடுவோம் அப்படின்னு மூளை சொல்லும். இப்போ நீ என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, பெரும்பாலும் மனசு சொல்கிறத கேளுங்க, அது கரெக்டாகவே இருக்கும். இல்லை மனசு சொல்கிறதுனால பின்னாடி இப்போவோ இல்லை பின்னாடி எனக்கு ஒரு பிரச்சனை உண்டாகும், எனக்கோ இல்லை என்ன சார்ந்தவங்களுக்கோ ஒரு பிரச்சனை உருவாகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் வந்தால் நீ புத்தி சொல்கிறத கேளுங்க. சரி, மனசு சொல்கிறத கேட்டாலும் பிரச்சனை, புத்தி சொல்கிறத கேட்டாலும் பிரச்சனை, என்னதான் பண்ணுறது? அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது 0.1% எதில் பிரச்சனைகள் கம்மியாக இருக்குதோ அதை சூஸ் பண்ணுங்க. புத்தி சொன்னதா மனசு சொன்னதா அப்படிங்கிறத பார்த்து சூஸ் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் மேலாக பிரச்சனைகள் வாழ்க்கையில் வந்துக்கிட்டே இருக்கும். அதை எதிர்கொள்ள நம்ம தயாராகணும். அதை எதிர்கொள்ள தயாராகிட்டாலே நமக்கு நிறைய குழப்பங்கள் தீர்ந்து போயிடும்.